உலகத்திலே தோன்றிய நாகரிகங்களை பற்றி, உலக மக்கள் வாழ்ந்த வாழ்க்கையை பற்றி பல்வேறு அறிஞர்கள் சரித்திர குறிப்புகளை தந்திருக்கிறார்கள். இன்றைய காலகட்டத்திலே கிடைக்கக்கூடிய சரித்திர அகழ்வாராய்ச்சி குறிப்புகளை ஒப்பு நோக்கி பார்த்தோமேயானால் தமிழ் உலகத்திற்கு ஞானத்தையே தந்ததாக அறியப்படுகிறது. இப்படி 2000 ஆண்டுகளுக்கு முன்பு இருந்து துவங்கிய இந்த பண்பாடும் கலாச்சாரமும் மொழியின் மேன்மையும் காலங்களை கடந்து வருகையிலே 10 பாட்டாக, 8 தொகையாக, 18 கீழ்கணக்கு நூல்களாக, அறநெறி சாரம் தந்தவையாக, அறநெறிகளை போதித்தவையாக இந்த மண்ணிற்கான படைப்புகள் நின்று நிலவின என்றால், நற்றிணை நல்ல குறுந்தொகை ஐங்குறு நூறொத்த பதிற்று பத்தோங்கு பரிபாடல் அகம் புறம் எட்டும் என அந்த 8 தொகை நூல்களும் இந்த மண்ணிற்கான மக்களுக்கான வாழ்க்கை வழிகளை தந்தது, அறத்தை போதித்தது என்று சொன்னால், மூதுரை, கொன்றைவேந்தன், நல்வழி போன்ற பல்வேறு அறநெறி நூல்கள் இந்த மண்ணினுடைய மாண்பை பதிவு செய்கின்றன, வாழ்க்கையை வாழ்தல் எங்கனம் என்பதை இந்த மக்களுக்கு போதிக்கின்றன என்று சொன்னால், 2வது நூற்றாண்டு வரை இந்த மண்ணிலே இலக்கியம் செழித்தது, தமிழுக்கான மேன்மை உயர்த்தி பிடிக்கப்பட்டது, வாழுகின்ற வாழ்க்கையை உணர்ந்த வாழ்க்கையாக மக்கள் வாழ்ந்து காட்டினார்கள். போர்க்களத்திலே பெறக்கூடிய வெற்றியை கொண்டாடுவார்கள், காதலிலே திளைப்பார்கள், அனைத்துமே அறம் சார்ந்தவையாக இருந்திருக்கிறது.